பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் ஃபஇன் ஹுசிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி வலா தஹ்லிகு ரூசக்கும் ஹத்தா யப்லுகல் ஹதியு மஹில்லா. இந்த ஆயத்தை பற்றி ஒரு 4-5 நாட்களாக உங்களுக்கு முன்னால் விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு ஒரு சில விளக்கங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், ஃபமல்லம் யஜித், யாருக்கு ஹஜ்ஜில் போய் குர்பானி கொடுக்க முடியலையோ அவங்களுக்கு என்ன செய்யணும்? குர்பானி கொடுக்குற அளவுக்கு வசதிகள் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஃபசியாமு சலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜுடைய காலங்களிலே 3 நாள் நோன்பு வைக்கணும். வசபாத்தின் இதா ரஜாத்தும், திரும்பி வந்ததுக்கு அப்புறமேலே ஊருக்கு 7 நோன்பு வைக்கணும். தில்காஷரத்தும் காமிலா, ஆக மொத்தத்தில் 10 நோன்பு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இது சம்பந்தப்பட்ட ஒரு சில மசாயில்கள் இருக்கிறது, அதுவும் உங்களுக்கு முன்னால் சொல்லிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் அல்லாஹத்தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, 3 நோன்பு ஹஜ்ஜுடைய காலங்களிலே வைக்க சொல்லுகிறான். 7 நோன்பு ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமேலே, ஹஜ்ஜில் இருந்து திரும்பியதற்கு அப்புறமேலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைக்க சொல்லுகிறான். ஆக மொத்தம் 10 நோன்பு. அதாவது குர்பானி கொடுக்கறதுக்கு யாருக்கு சக்தி இல்லையோ, கையில் பணம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் ஹஜ்ஜுக்கு வரவங்க இருக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு வந்து கையில் பணம் இல்லாமல் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹஜ்ஜுக்கு அந்த மாதிரி கஷ்டத்தோடையே ஹஜ்ஜுக்கு வரவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சில நாட்டுக்காரவங்கெல்லாம் இன்னமும் அந்த மாதிரி தான் ஹஜ்ஜுக்கு வராங்க. இப்போ அந்த மாதிரி குர்பானி கொடுக்கறதற்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க நோன்பு வைக்கலாம். 3 நோன்பு ஹஜ்ஜுடைய காலங்களில் வைக்கணும், 7 நோன்பு அதுக்கப்புறமேலே வச்சுக்கணும், ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமேலே. இதில் உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னால், ஹஜ்ஜில் வைக்கக்கூடிய அந்த 3 நோன்பு அரஃபாவுடைய நாளுக்கு முன்னாலேயே, அரஃபாவுடைய நாள் வந்து துல்ஹஜ் 9 அன்னைக்கு அரஃபாவுடைய நாள், அந்த அரஃபாவுடைய நாளுக்கு முன்னாலேயே அந்த 3 நோன்பை வச்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உலமாக்கள் சொல்கிறாங்க. அது பெட்டர் அப்படிங்கிறாங்க. அவுலா ஹஜரத் அத்தா ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களும் இதே கருத்து தான்.
எஹ்ராம் கட்டின உடனேயே அந்த நோன்பை வச்சிருங்க அப்படி சொல்லிட்டு அத்தா ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். அதனால தான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே ஃபில் ஹஜ் அப்படின்னு அல்லாஹ் வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபசியாமு சலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ்ஜி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஹஜ்ஜில் 3 நோன்பு வச்சிருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் அரஃபாவுக்கு முன்னாலேயே வச்சிடணும் அப்படி சொல்கிறான். ஹஜ்ரத் தாவூஸ் ரஹமத்துல்லா அலைஹி, முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி போன்றவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஷவ்வால் மாதத்துலேயே அந்த நோன்பை வச்சிடலாம். ஏன்னா ஷவ்வால்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜுடைய மாதங்களில் தான் வருது. ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ்ஜு எல்லாம் ஹஜ்ஜுடைய மாதங்கள் தான். அதனால் அந்த நோன்பை வந்து ஷவ்வால்லையே நம்ம வைக்கணும்னா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஹஸ்ரத் ஷோபி ரஹ்மத்துல்லா அலைஹி போன்ற உலமா பெருமக்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது அரஃபாவுடைய நோம்போட சேர்த்து அந்த ஹஜ்ஜுடைய நோன்பை முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் நல்லது தான். அதாவது பெற 9 அன்னைக்கு அரஃபா அப்படின்னு சொன்னால் அந்த அரஃபாவுக்கு முன்னால் 3 நோன்பு வச்சுட்டு அதோடு சேர்த்து அரஃபாவுக்கு வர்றது அந்த மாதிரியும் செய்யலாம் அப்படின்னு ஹஜ்ரத் ஷோபி அவர்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அரஃபாவுக்கு முன்னால் அதாவது 2 நோன்பு வச்சுட்டு அரஃபாவுடைய நாள் அன்னைக்கு ஒரு நோன்பு, அப்போ ஆக மொத்தம் 3 நோன்பு, அந்த மாதிரியும் வைக்கலாம், அது ஜாயிஸு அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நோன்பு யௌமு தர்வியாவுக்கு முன்னால் வைங்க, ஒரு நோன்பு யௌமு தர்வியாவில் வைங்க, ஒரு நோன்பு அரஃபாவில் வைங்க அப்படி சொல்கிறாங்க அவங்க. இப்போ இவங்க கருத்தும் இப்னு அப்பாஸ் அவர்களுடைய கருத்தும் ஒரே கருத்து தான், ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அதாவது பிற 9க்கு முன்னால் ஒரு நோன்பு, பிற அதாவது அரஃபாவுடைய நோம்போடு சேர்த்து 3 நோன்பு வர மாதிரி, அந்த மாதிரி முன்னால் 2 நோன்பு, அரஃபாவுடைய நாளோட சேர்த்து 3 நோன்பு, அந்த மாதிரி வைங்க அப்படின்னு இப்னு உமர் அவங்க சொல்கிறாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். இப்போ ஒருத்தர் 3 நோன்பு அல்லது 3 நோம்புல ஏதோ ஒரு நோம்போ 2 நோம்போ அவரால் வைக்க முடியலை, அவர் விட்டுட்டார் நோன்பு வைக்காம அப்படின்னு சொன்னால், ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களுக்கு அதாவது பக்ரீதுக்கு பின்னால் அந்த 3 நோன்பை வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பக்ரீதுக்கு அப்புறமேலே அந்த அந்த நோன்புகளை 3 நோன்போ 2 நோன்போ 1 நோன்போ எது வைக்கலையோ அந்த நோன்பை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. ஹதரத் அலி, ஹதரத் இக்ரிமா, ஹசன் பிஸ்ரி, உர்வத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லா அலைஹிம் அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. அவங்களுடைய ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தாலா ஃபில் ஹஜ்ஜு அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஃபில் ஹஜ்ஜுங்கிற வார்த்தை பொதுப்படையான வார்த்தை தானே. அரஃபா முடிஞ்ச உடனேயே ஹஜ்ஜு எல்லாமே முடிஞ்சிருச்சா? முடியலை. அரஃபாவுக்கு அப்புறமும் கொஞ்சம் வேலைகள் மிச்சம் இருக்குது. அரஃபாவில் தங்கிட்டா அதோட ஹஜ்ஜு முடிகிறது இல்லை. அரஃபாவுக்கு அப்புறமேலே அடுத்து வேலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் போய் சைத்தானுக்கு கல்லடிக்க வேண்டிய வேலைகள் இருக்குது, குர்பானியுடைய வேலைகள், ஹல்குடைய வேலைகள், தலைமுடி எடுக்கிற, அப்புறம் தவாஃபுடைய அமல் இன்னும் இருக்குது. அதுக்கப்புறமும் அமல்கள் இருக்குது. ஸோ அதனால் ஹஜ்ஜுன்னு தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க ஒரு கருத்து அது. அவங்கக்கிட்ட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்கக்கிட்ட எப்பயுமே வந்து பல மசாயில்களில் 2 கருத்து சொல்லுவாங்க. அவங்க ஒரு கருத்து ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு கருத்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ இமாம் ஷாஃபி அவர்கள் அவங்களுடைய இன்னொரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், பக்ரீதில் எப்படிங்க பக்ரீது முடிஞ்ச உடனே நீங்கள் நோன்பு வைப்பீங்க? ஐயாமு தஷ்ரீகில் தான் நோன்பு வைக்கிறது அல்லாஹ் தாலா தடுத்திருக்கிறானே, ஐயாமு தஷ்ரீகில் எப்படி நோன்பு வைப்பீங்க? சஹி முஸ்லீமில் ஹதீஸ் இருக்குது, ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு உணவு கொடுக்குறான், தண்ணீர் கொடுக்குறான், நீங்கள் சாப்பிடுங்க, குடிங்க, அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்க, அப்படிதானே ஹதீஸில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்போ பக்ரீத்தில் இருந்து பக்ரீது முடிஞ்சு நம்ம ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் இருக்குதுல்ல, அந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களில் நோன்பு வைக்கக்கூடாது. அது அல்லாஹ் உணவளிக்கக்கூடிய நாள். அந்த நாட்களில் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்படிங்கிறப்ப எப்படி இந்த மாதிரி அதுக்கப்புறம் உடனே நீங்கள் நோன்பு வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி உடைய கருத்து. இப்போ ஆக மொத்தத்தில் இது எல்லா உலமாக்களுடைய கருத்து நான் சொல்லிட்டேன். இப்போ நான் என்னுடைய ஒப்பீனியன் சொல்கிறேன். இப்போ இவங்களுடைய எல்லா கருத்துக்கு மத்தியில் ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம கருத்து ஆக மொத்தத்தில் இந்த ஹஜ்ஜில் வைக்கக்கூடிய இந்த 3 நோன்பு எப்போ வேணால் வைக்கலாம். எஹ்ராம் கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜுக்கு நியத்து செஞ்சு நம்மளால் குர்பானி கொடுக்க முடியாதுன்னு தெரியும். அப்போ குர்பானி கொடுக்க வசதி இல்லை அப்படின்னு இருக்கும்போது, வசதி இல்லாட்டி தான், வசதி இருந்துச்சுன்னா குர்பானி தான் கொடுக்கணும், குர்பானி தான் கொடுக்கணும். குர்பானி கொடுக்க முடியலை, வசதி இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ எஹ்ராம் கட்டினதில் இருந்து நீங்கள் எப்போ வேணால் 3 நோன்பு வச்சுட்டு போங்க. அல்லாஹ் தாலா ஹஜ்ஜில் 3 நோன்பு வையின்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். அதனால் 3 நோன்பு ஹஜ்ஜில் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். அப்புறம் 7 நோன்பு அல்லாஹ் தாலா வசபாத்தின் இதா ரஜாத்தும் அப்படின்னு சொல்கிறான். 7 நோன்பு நீங்கள் திரும்பும்போது நீங்கள் 7 நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லி. இதுலேயும் உலமாக்கள் நிறைய கருத்து சொல்கிறாங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 7 நோன்பு வைங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் திரும்பிக்கிட்டு இருக்கும்போதே சஃபர்லேயே நீங்கள் வந்து நோன்பு வைக்கணுன்னா அந்த 7 நோன்பை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி, அத்தா ரஹமத்துல்லா அலைஹி அவங்கெல்லாம் இது தான் சொல்கிறாங்க. அல்லது ஊருக்கு நீங்கள் வந்ததுக்கு அப்புறமேலே நீங்கள் அந்த 7 நோன்பை நீங்கள் வச்சுக்கோங்க. இது இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க. நிறைய தாபியீன்கள் அந்த கருத்தை தான் சொல்லுகிறார்கள். இஜ்மாவும் அதுதான். ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமேலே நம்ம வந்து அந்த 7 நோன்பை வந்து வச்சுக்க வேண்டியது தான். சஹீஹ் புகாரியில் ஒரு முத்தவலான ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கிறது. அந்த ஹதீஸில் இருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவுல உம்ராவோட சேர்த்து ஹஜ்ஜையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. தமத்துவான முறையில் குர்பானியும் கொடுத்தாங்க. துல்ஹுலைஃபாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி பிராணியோட நபி அவங்க குர்பானி பிராணியை கூப்பிட்டு கொண்டாங்க. உம்ராவை முடித்தாங்க. பிறகு ஹஜ்ஜு செஞ்சாங்க, தஹ்லீல் செஞ்சாங்க. தஹ்லீல் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமாவை சொன்னாங்க. மக்கள் இருக்கிறார்களே அவங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தமத்துடைய முறையில் ஹஜ்ஜு செஞ்சாங்க. சில பேர் இருக்கிறார்களே அவங்களோட குர்பானியுடைய பிராணி இருந்துச்சு. சில பேருக்கிட்ட குர்பானியுடைய பிராணி இல்லை. மக்கா முக்கர்ரமாவுக்கு போனதுக்கு அப்புறமேல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, யாரு கூட குர்பானி பிராணி இருக்கின்றதோ அவங்க ஹஜ்ஜுடைய அமலை முடிக்கின்ற வரையிலும் எஹ்ராம்லேயே இருங்க. யாருக்கிட்ட குர்பானி பிராணி இல்லையோ அவங்க காபத்துல்லாவை தவாஃப் செய்யுங்க, போய் சஃபா மர்வாவில் சை செய்யுங்க. சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் ஓடுறதுலேயும் முறை இருக்குது, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன். சஃபா மர்வாவில் சை செய்யுங்க, எஹ்ராமை கலட்டிடுங்க, தலைமுடியை எடுத்துருங்க அல்லது தலைமுடியை வெட்டிக்கோங்க. ஹஜ்ஜுடைய எஹ்ராமு அதுக்கப்புறமேலே நீங்கள் கட்டிக்கோங்க. அப்படி அதாவது தமத்து முறையில் முதல்ல உம்ராவை முடிச்சிடணும், அப்புறம் ஹஜ்ஜுடைய டைம் வரும்போது ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டுறது, அப்புறம் நீங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுங்க. குர்பானி கொடுக்கறதுக்கு யாருக்கு சக்தி இல்லையோ 3 நோன்பு ஹஜ்ஜில் வச்சுக்கோங்க, 7 நோன்பு நீங்கள் ஊருக்கு போனதுக்கு அப்புறமேலே அங்கே நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இந்த ஹதீஸின் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், 7 நோன்பு ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் கன்ஃபார்ம். 7 நோன்பு, 3 நோன்பு ஹஜ்ஜில் வைக்கணும். குர்பானி கொடுக்க முடியலன்னா 3 நோன்பு ஹஜ்ஜில் வச்சுட்டு 7 நோன்பு ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமேலே வைக்கணும்.
அல்லாஹ் தாலா இதை சொல்லிட்டு அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான், தில்கா ஷரத்துன் காமிலா, ஆக மொத்தம் அது 10 அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இது அரபுகளுடைய புழக்கம், அவங்க இப்படி தான் பேசுவாங்க. அரபுகளுடைய வார்த்தைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய அந்த மாதிரி தான் வார்த்தைகள். 3 7 10 தான், பின்ன 10 இல்லாமல் என்ன அது? 3 7 10 தான். 3ஐயும் சொல்லியாச்சு, 7ஐயும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் மேலே அதை கூட்டி வேற தில்கா அஷரத்துன் காமிலா வேற அல்லா தாலா சொல்கிறான். அந்த ஆயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி தான் வரும். ஃபமல்லம் யஜிது ஃபசியாம சலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ், 3 நோன்பு ஹஜ்ஜில், சபாத்தின் இதா ரஜாத்தும், 7 நோன்பு நீங்கள் திரும்பும்போது, ஆக மொத்தம் தில்கா அஷரத்துன் காமிலா 10 அப்படி சொல்லி. இது அரபு மொழியினுடைய ஒரு புழக்கம். அரபியர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா, நான் கண்ணால் பார்த்து காதால் கேட்டு கையால் எழுதுனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கையால் எழுதுனேன்னா முடிஞ்சு போச்சு. கண்ணால் பார்த்து காதால் கேட்டு தான் கையால் எழுதுவாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி பேசுவாங்க, அவங்களுடைய பேச்சு புழக்கம். குரான்லையும் நிறைய அந்த மாதிரி வார்த்தைகள் இருக்குது. வலா யதீ வலா தாயிரி வலா தாயிரி யதீரு பிஜனாஹிஹி, அந்த வார்த்தை அந்த மாதிரி தான். வலா தஹுத்துஹு பியமீனிக, உங்களுடைய வலது கரத்தை கொண்டே தவிர நீங்கள் எழுதாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருக்குது. குரானில் இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 30 நாளை வாக்கு கொடுத்தோம், பிறகு அதிகமாக 10 நாளை பூர்த்தி செய்ய சொன்னோம், ஆக மொத்தம் 40 நாள் அப்படின்னு. 40 நாள்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. 30 நாள் அப்புறம் 10 நாள், ஆக மொத்தம் 40 நாள் அப்படின்னு சொல்லி, ஆக மொத்தம் இது உறுதிக்காக வேண்டி சொல்லப்பட்ட வார்த்தை. இப்போ அல்லாஹ் தாலா என்ன சொல்ல வரான் அப்படின்னு சொன்னால், 3 நோன்பு ஹஜ்ஜில் வைங்க, 7 நோன்பு ஊரில் வந்து வைங்க. அந்த 7 நோன்பை நீங்கள் விட்டுறக்கூடாது. இங்கே 3 நோன்பு வச்சுட்டு வீட்டில் வந்துட்டு 7 நோன்பு வைக்கிறது அது செஞ்சு தான் ஆகணும். அதை பூர்த்தியாக நீங்கள் வந்து 10 நோன்பு நீங்கள் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதுக்கு இன்னும் ஒரு கருத்து உலமாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தில்காசுரத்துன் காமிலான்னு அல்லாஹ் சொன்னதுக்கு காரணம் பரிபூர்ணமாக 10 நோன்பு வச்சே ஆகணுங்கிறத அல்லாஹ் தாலா இந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் தெரியப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உலமாக்கள் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தாலா ஹஜ்ஜில் குர்பானி கொடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ஆளுக என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். இன்னும் ஒரே ஒரு மசாயில் இதில் பாக்கி இருக்குது, அது நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.